முதலாவது வசனம் என்ன சொல்லுது? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோட, முழு பலத்தோட, முழு மனதோட அன்பு கூறுவாயாக. ஆண்டவரை நம்ம நேசிக்கிறோம் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் முழு இருதயத்தோடு நேசிக்கிறோமா? முழு மனதோடு நேசிக்கிறோமா? முழு பலத்தோடு நேசிக்கிறோமா? அதான் கேள்வி. அதைத்தான் தியானிப்பது. ஆண்டவரே, நாம் நேசிக்கிற உண்மைதான். முழு இருதயத்தோடு நேசிக்கிறேனா? முழு மனதோடு நேசிக்கிறேனா? முழு பலத்தோட நேசிக்கிறேனா? அதை தியானிக்கும் போது ஆவியானவர் இடைபடுவார். நம்ம எங்கே குறைவாக இருக்கிறோம்? ஆண்டவர் மேலே அன்பு வைக்கிறதுல எப்படி குறைவாக இருக்கிறோம்? ஆண்டவரை விட எதன் மேலே அன்பு அதிகம் செலுத்துகிறோம்? அதை உணர்த்துவார். அப்போதான் நமக்குள்ள உணர்வு வரும், கண்ணீர் வரும். ஆண்டவரே மன்னியும், நான் உண்மை தான் அதிகமாக நேசிக்கணும், முழு இருதயத்தோடு உம்மிடத்துல தான் அன்பு கூறணும், உலகத்தில் அல்ல, உலக ம காரியத்தில் அல்ல, நீங்கள் தான் எனக்கு முதலிடம் ஆண்டவரே. அப்போ நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அந்த வசனம் நமக்குள்ளே கிரியை செய்கிறது என்று அர்த்தம். ரெண்டாவது, உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் அன்பு கூறு. அப்போ உன் ஊழியத்தை நேசிக்கிற மாதிரி மற்ற ஊழியத்தை நேசி, உன் சபையை நேசிக்கிற மாதிரி மற்ற சபையை நேசி, உன் குடும்பத்தை நேசிக்கிற மாதிரி மற்ற குடும்பத்தை நேசி. அப்போ ஆண்டவர் சொன்ன, உன்னை நேசிக்கிற, உன் ஊழியத்தை நேசிக்கிற அதே மாதிரி மற்றவங்களை நேசி. நான் சொன்ன, ஆண்டவரே எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், எல்லா சபைகளை நேசிக்கிறேன், எல்லா மிஷனரி ஸ்தாபனங்களை நேசிக்கிறேன். சொன்ன உடனே ஆண்டவர் கேட்டார், உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல நான் மற்றவர்களை நேசிக்க சொன்னேன். இயேசு விடுவிக்கிறார், ஊழியத்தை நேசிக்கிற அளவு நீ அந்த ஊழியத்தை நேசிக்கிறியா? இதான் ஆவியானுடைய கேள்வி. உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் அன்பு கூறினா என்ன அர்த்தம்? உன்னை நேசிக்கிற மாதிரி அந்த ஊழியத்தை நேசிக்கிற நேசிக்கிற ஆண்டவரே அப்படின்னா, நீ உன் ஊழியத்துக்கு ஜெபிக்கிறியே அதே மாதிரி அந்த ஊழியத்துக்கு ஜெபிக்கிறியா? பதில் சொல்ல முடியல. ஆண்டவரே செய்யலை. நான் இயேசுடைக்கா ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெப வித்தியாசமா இருக்குது. ஆனா இன்னொருத்தருடைய ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணும்போது ஜெபிக்கிறேன், ஆனா இந்த அளவு ஜெபிக்கல. ஆண்டவர் சொன்ன, அங்குதானே குறைவுபடுகிறாய். இதுல நீங்க ஒப்பிட்டு பாருங்க. ஒரு தாயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், மகளே, உன் மகளை எந்த அளவு நேசிக்கிறியோ அதே அளவு உன் மா உன் மருமகளை நேசிக்கிறியா? உன் மருமகளை நேசிக்கிறியான்னு கேட்டா நேசிக்கிறேன்னு சொல்லுவேன். உன் மகளை நேசிக்கிற அளவு உன் மருமகளை நேசிக்கிறியா? எத்தனை பேர் பதில் சொல்ல முடியும் என்ற வசனத்துக்கு? பதில் சொல்ல முடியாது. மருமகளை பார்த்து கேட்பார், உன் தாயாரை நேசிக்கிறியா? நேசிக்கிற ஆண்டவரே. மாமியாரை நேசிக்கிறியா? நேசிக்கிறேன். உன் தாயை நேசிக்கிற அளவுக்கு உன் மாமியாரை நேசிக்கிறியா?
பதில் சொல்ல முடியாது. ஆனா வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. அதை தியானிக்கும் போதுதான் நம்முடைய குறைவு நமக்கு தெரியும். ஆண்டவரே, நான் நேசிக்கிறேன், என் அன்பு அது பூரணப்பட்ட அன்பு அல்ல, என் அன்பு நீர் எதிர்பார்க்கிறபடி அல்ல, என்னை நேசிக்கிற மாதிரி நான் அந்த ஊழியக்காரனை நேசிக்கலையே, என் அன்பு குறைவுபட்டு இருக்கிறது, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை கழுவும், அந்த அன்பை எனக்கு தாரும் என்று ஜெபிக்கிறோம் இல்ல. அதுதான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற வேத வசனம். வசனத்தை தியானிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? வசனத்தை ஒப்பு கொடுக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? கேட்டா எல்லாருமே வசனம் வாசிக்கிறோம், எல்லாருமே ஜெபம் பண்றோம், கேட்டா எல்லாருமே நேசிக்கிறோம், ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் அதன்படி நேசிக்கிறோமா? யோசித்து பாருங்க. இதான் வசனத்தை தியானிக்கிற முறை. அப்படி நீங்க தியானிச்சா நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. வெறுமனே வாசித்தா நடக்காத ஐயா. தியானிக்கணும், வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், வசனத்தின்படி வாழ அர்ப்பணிக்கணும். அப்பதான் காரியம் வாய்க்கும். சும்மா வாசித்த உடனே அற்புதம் நடந்துராது, வாசித்த உடனே ஆசீர்வாதம் வராது. நமக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் தினம் பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, இதை கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லி கொடுத்து அதை மாத்திர செய்கிறோம். ஆனா வசனத்துக்கு கீழ்ப்படியணும், வசனத்தை தியானிக்கணும், வசனத்தின்படி நடக்கணும் என்பது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய மிகப்பெரிய குறைவு. சபையில கூட இன்னைக்கு வேற வாசியா வாசித்துட்டேன், இன்னைக்கு ஜெபம் பண்ணியா ஜெபம் பண்ணிட்டேன், என்ன ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணேன், என்ன பைபிள் வாசித்த வாசித்தேன், எதை வாசித்தேன்னு தெரியாது. அதனால தான் ஆசீர்வாதம் இல்லை கிறிஸ்தவ குடும்பங்கள்ல. பைபிள் வாசித்து ஜெபித்தும் கூட ஆசீர்வாதம் இல்லை. அப்ப தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து தியானிக்கணும், வசனத்தின்படி நடப்பதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் அந்த ஆசீர்வாதம் வரும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன், ஆனா நீ வசனத்தை தியானிக்கணும், வசனத்துக்கு உன்னை அர்ப்பணிக்கணும், வசனத்தின்படி வாழ உன்னை ஒப்பு கொடுக்கணும். நீ அப்படி தியானிச்சு வசனத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தா நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க செய்யறதை வாய்க்க பண்ண கர்த்தர் விரும்புகிறார். நம்ம எங்க தவறு பண்றோம்னு யோசிங்க.